அனைவருக்கும் வணக்கம். Quick Master தளத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று இந்த காணொளியினூடாக தரம் மூன்று, நான்கு, ஐந்து மாணவர்களுக்கு தேவையான யாழ்ப்பாண கோட்டை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற காணொளிகளை பார்வையிடுவதற்காக Quick Master YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இலங்கையில் காணப்படுற பிரபலியம் வாய்ந்த வரலாற்று இடங்களில் ஒன்றாக யாழ்ப்பாண கோட்டையும் காணப்படுது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டில் போர்த்துகேரால கட்டட வேலைகள் ஆரம்பமாகியிருக்கு. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழில் கூட இதை முற்றாக முடிக்கப்பட முடியவில்லை என்று கூறப்படுது. போர்த்துகேயரோட காலத்தில் இது கிட்டத்தட்ட சதுர வடிவமாகவும் நாலு மூலைகளில் அமைந்த காவல் அரண்களோட ஒவ்வொரு பக்க சுவர்களோட மத்தியிலையும் அரைவட்ட வடிவில் அமைந்த அரண்களும் காணப்பட்டிருக்கு. இந்த கோட்டைக்குள்ள கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றும் வைத்தியசாலை ஒன்றும் இன்னும் சில முக்கியமான கட்டடங்களும் இருந்ததாக கூறப்படுது. யாழ்ப்பாணத்தை வந்து ஒல்லாந்தர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு ஜூன் இருபத்தி ரெண்டில் கைப்பற்றாங்க. போர்த்துகேரால அமைக்கப்பட்ட இந்த கோட்டையை முழுமையாக இடித்துட்டு ஒல்லாந்தர்கள் ஐங்கோண வடிவில் அமைந்த புதிய கோட்டையை கட்டுறாங்க. இதை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதில் கட்டி முடித்திருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கோட்டையோட வெளியமைப்பு கட்டி முடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு இந்த கோட்டை ஆங்கிலேயர் வசமாகுது. அதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் யாழ் கோட்டையை ஆங்கிலேயர் தான் வசமாக்கி வச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இறுதி காலம் வரையில் நல்ல நிலையில் இந்த கோட்டை இருந்தாலும் அதுக்கு பிறகு இடம்பெற்ற உள்நாட்டு போரோட தாக்கத்தினால இது வந்து சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டுச்சு. இந்த யுத்த காலத்தில் வந்து கோட்டையோட பெரும் பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஒல்லாந்த அரசுன்ற உதவியோட இதை வந்து திருத்தி அமைச்சிருக்கிறாங்க.